வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. மனவிகாரம். மனவிகாரம் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், வீரம், தம்பம் என்ற 8 விகாரங்களும் மனவிகாரத்துக்குள் அமையப்பெறுகின்றன. மனவிகாரம் இல்லை என்றால் மதமில்லை, மார்க்கமில்லை. மனவிகாரம் இல்லை என்றால் கர்மமில்லை, ஆணவம் இல்லை. மனவிகாரம் இல்லை என்றால் மறைப்பில்லை, மாயை இல்லை. மனவிகாரம் இல்லை என்றால் ஜனனமும் இல்லை, மரணமும் இல்லை. மனவிகாரம் என்பதை தேடி பாடலோடு பயணம் செய்க. மனவிகாரம் அறிந்து அளிக்கும் உளவு கற்று ஞானம் கொள்க. கடவுள் தேடி கடவுள் தேடி பக்தி யோக ஞான வழியில் சிக்குண்டு இதுதான் என்னும் அறியாமை மனவிகாரம். அனுபவத்தின் கூறு அறியாமல் இது கடவுள், இதுதான் கடவுள், இது மட்டும் இவனே என்னும் அஞ்ஞானம் மனவிகாரம். யுகமிகமாய் யுத்தம் செய்து முடிவில்லாத முடிவை தேடும் மூக்க மூட முடவாதம்தான் மனவிகார வேரின் வித்து. ஓங்குதலை உணர்த்தா வண்ணம் ஒடுங்கி ஒடுங்கி செத்து போகும் அறிவசைவில் மாட்டிக்கொண்ட அற்ப புத்தி மனவிகாரம். மனவிகாரம் இல்லை என்றால் மதமில்லை, மார்க்கமில்லை. மனவிகாரம் இல்லை என்றால் கர்மம் இல்லை, ஆணவம் இல்லை. மனவிகாரம் இல்லை என்றால் மறைப்பில்லை, மாயை இல்லை. மனவிகாரம் இல்லை என்றால் ஜனனமும் இல்லை, மரணமும் இல்லை. மும்மலத்து நாற்ற சேட்டை முகமெல்லாம் பூசி தெரியும் மனவிகார சேட்டை அளிக்கும் உளவே இருப்பின் நறுமணமாகும். மன்னிப்போடு நன்றிகள் என்னும் இரட்டை சாவி கரமதில் ஏந்த விகாரமெல்லாம் விடைபெற்றோடி பரிமளவித்தின் நுட்பம் அதிரும். சாவியை தொலைத்துவிட்டு சாவினை தேடி தேடும் பாவி உன் மனம் அளிக்கும் முதற்படி இதுதான் மகனே. முதற்படி கண்டால் போதும் முழுபடி ஏற்றும் உளவை படிப்படியாக உணர்த்தும் நிகழ்கால ஒளியின் மையம் இதுவே. மனவிகாரம் இல்லை என்றால் மதம் இல்லை, மார்க்கமில்லை. மனவிகாரம் இல்லை என்றால் கர்மமில்லை, ஆணவம் இல்லை. மனவிகாரம் இல்லை என்றால் மறைப்பில்லை, மாயை இல்லை. மனவிகாரம் இல்லை என்றால் ஜனனம் இல்லை, மரணமும் இல்லை. ஒடுக்கத்தில் வைக்கும் எதையும் ஒளிமையம் அகற்றி ஆதிஸ்ருதி என்னும் படியை காட்டி பிரம்மாண்ட தீட்சை வைக்கும்.
இருப்பின் இலக்காய் மாற்றி இதுவரை இருந்த விகார இறுக்கத்தை போக்கி ஏறா நிலைமிசை ஏற்றி வைக்கும். மனதினை ஜீவனாக்கி ஜீவனை ஆத்மமாக்கி பிறவியின் பயனோடு எல்லா பரிசுகளும் சேர்த்து வைக்கும். வைப்புதான் வைக்கும் அந்த வைராக்கிய வைரபடியாய் வாழ்வினை உயர்த்தி ஞான வாழ்வாங்கு வாழ வைக்கும். வாழ்பயனின் சூத்திரமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும். சகலமும் சித்தி பெறும். வாழ்க வளமுடன்.